நான் யாழ் மாவட்ட கடத்தலா கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அங்கிருந்து பிள்ளை நாங்கள் இன்றைக்கு பேச போகிற விஷயம் வந்து எமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது இலங்கை மண்ணுக்கு விஜயம் செய்தபடியால் எமது மீனவ மக்களின் தலைப்பின் சார்பாக அவரை நாங்கள் சந்திக்க முடியாத சூழ்நிலையிலும் அவருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் நமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்திய கை பாரப்படுத்தியிருக்கிறோம் அதிலே வந்து நாங்கள் பெருசாக இருக்கிறது எமது கடற்பகுதிக்குள் இந்திய படி மடிப்படகுகள் அப்படி வார வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படைகளை படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும் எமது பகுதிக்கு பகுதியால் இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடியா எடுத்து எமது மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான நிர்வாக இழந்திருக்கிற மக்களுக்கு எமது சம்மேளனம் ஊடாக எமக்கு இப்பொழுது எப்பொழுது நடக்க உடனடியாக செய்ய வேண்டிய வேலை ஏதாவது நிவாரணங்களை உதவி வழங்கி வழங்குறது மட்டுமில்லை எமது கடற்பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவாடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம் இந்த மண்ணிலே இருந்து இந்த இடத்திலே என்று மக்களை ஒன்று திரட்டி போக்குதர் பூக்குலர் இடுவோம் என கூறி